Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய சீத்தாப்பழம் முன்னாடின்னு வீட்டுக்குள்ளே தாங்க எவ்வளோ பழங்கள் இருக்காங்க பாருங்கள். ஆனால் ஒன்று கூட இப்போ நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. பழையபடி வந்து அணில் வந்து மாதுளை அங்கே வந்து கம்மியாயிடுச்சுல்ல, அதனால் இப்போ இங்கே வந்துட்டாங்க. நான் வந்து நேற்று பார்த்து வச்சுருந்தேன். சரி, ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் நம்மளால் பறிக்க முடியல, ஈவினிங் வந்து பறிப்போம்னு நினச்சேன். ஈவினிங் வந்தது என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் நேரம் டயர்டாக அப்படியே வந்த உடனே குளிச்சுட்டு உட்காந்துருது, அப்புறம் தோட்டத்துக்கு போயிடுறது, அப்புறம் வேலை சரியாக இருக்கா, இங்கே வர்றதில்லை. இந்த முன்னாடியே இங்கே தான் வரவே மாட்டேன். கடைசி காலையில் வந்து பார்த்தாக்க நமக்கு மிச்சம் என்ன தெரியுமா, தெரியுதா? வெறும் தோல் மட்டும் கொஞ்சோண்டு அந்த இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி போட்டுட்டு போயிடுறாங்க. தினம் தினம் 2 பழம் 3 பழம் இப்படியே தாங்க போகுது. தின்னுட்டு தின்னுட்டு போயிடுறாங்கங்க. கொட்டையை கூட போடுற மாதிரியே தெரில. இந்த கிடக்குல கொட்டையெல்லாம் இந்த கிடக்கு 1-2 கொட்டை தான் இருக்குது. கொட்டையோடு சேர்த்து தின்றுவாங்களா என்னன்னு தெரியலங்க. ஆனால் எங்கள் வீட்டு பழம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. இப்போ நினச்சா கூட நாக்கில் எச்சி வரும். அந்த மாதிரி ஒரு சுவை வந்து நீங்கள் கடையில் வாங்கினா கிடைக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்படி ஒரு சுவைங்க. ஆனால் அதை வந்து இப்போ இதையும் சாப்பிட பழகிட்டாங்க. என்ன பண்ண போகிறேன்னே தெரியல. ஏன்னா மாதுளை தான் அவங்களுக்குன்னு விட்டாச்சு. இப்போ சீத்தாவையும் விட முடியுமா? கிட்டத்தட்ட 100 காய் கிட்ட கிடக்குது. டெய்லி 2-3 பழுக்குது. எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டுட்டு போயிடறாங்க. என்ன பண்ணனே தெரில. இப்போ எனக்கு எட்ட மாட்டேங்குது. இல்லைன்னா நானே வந்து பறிச்சிடுறேன். அவங்கள நம்ம கூப்பிட்டு அவங்க வர்றதுக்குள்ளே இங்கே எல்லாத்தையும் அவங்க காலி பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ இதை பறிக்கிறதுக்கு ஒன்று உண்டு தெரியும். அது என்னன்னு எனக்கு தெரில. அது என்னங்கிறத எனக்கு சொன்னீங்க அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் அதை நான் வாங்கி வச்சுட்டு நானே கரெக்டான டைம் பார்த்து பறிச்சு பறிச்சு சாப்பிடலான்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.